மாணவர் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் இப்ப ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற விஷயத்த யாராவது மாணவர்கள் முன் வந்து வாசிக்க முடியுமா? அப்படி வாசிக்க முடியுமாக இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணினீங்களா நான் பேர் கூப்பிடுறேன். முதலாவது ஹேண்ட் ரைஸ் பண்ற ஆளுக்கு நான் வாய்ப்பு தரேன். ஓகே, நமசிவாயம் அபிஷனா.
அனைவருக்கும் வணக்கம். அறிஞர்தம் இதய ஓடை ஆழநீர் தன்னை மொண்டு செறிதரும் மக்கள் எண்ணம் செழித்திட ஊற்றி ஊற்றி குறுகிய செயல்கள் தீர்த்து குவலயம் ஓங்கச் செய்வாய்.
நன்றி அம்மா. நீங்க எங்க இருந்து பார்ட்டிசிபேட் பண்றீங்க?
பதுளையிலிருந்து.
ஓகே, இது இந்த அர்த்தம் யாருக்காவது தெரியுமா? இது இந்த பாடல் யாரால் எழுதப்பட்ட பாடல்? இல்லாட்டி அர்த்தம் தெரிஞ்ச யாராவது? இல்ல கொஞ்சம் தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க கையை தூக்கி சொல்லலாம். இது இந்த அர்த்தம் என்னது? ஓகே, நான் டைம் தாரேன். நீங்கள் இந்த செஷன் முடியும், நான் கடைசி வரையும் இதுக்கான அர்த்தத்தை நான் சொல்ல போறதில்லை. நீங்க இதுக்கான அர்த்தத்தை கண்டுபிடிக்க இந்த லிங்கை நான் குரூப்ல போட்டுடுறேன். ஏனென்றால் நீங்க செய்ய போற செயற்பாடு இந்த வரிகளை ஒத்ததாகத்தான் இருக்க போகுது. ஓகே, அடுத்தது இவர் யாரான்னு தெரியுமா? யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணி சொல்லுங்க, இவர் யாருன்னு தெரியுமா? இல்லாட்டி சாட் பாக்ஸ்ல போடலாம். நீங்க சாட் பாக்ஸ்ல போடலாம் யாருன்னு. எல்லாரும் செஷன்ல இருக்கிறீங்களானே, சாட்ல போடலாம் நினைக்கிறேன். ஓகே, எல்லாரும் மெசேஜ் பண்ணலாம் சாட்ல. இவருடைய பேர் என்ன? ஓகே, நஃபா நஃபாத்தினா சொல்றீங்களா?
பேராசிரியர் துரை.
Okay, very good. இவர்தான் பேராசிரியர் துரைராஜா, பேராசிரியர் அழகையா துரைராஜா. இவர் யாழ் மாவட்டத்துல வடமராட்சியில வந்து பிறந்தவர். இவர் கல்வி புலத்துல ஒரு பேராசிரியராக ஆஹ் திகழ்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்து, அதே நேரத்துல யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல வந்து ஆஹ் அறிவியல் நகர்ல வந்து இன்ஜினியரிங் ஃபேக்கல்டி வரணும் என்றுதான் இவருடைய கனவாக இருந்து அந்த இன்ஜினியரிங் ஃபேக்கல்டியையும் இவர்தான் உருவாக்கினவர். இப்ப இவரை வந்து நாங்கள் ஒரு கல்வி புலம் சார்ந்த ஒரு முன்மாதிரியாக இருந்தது மட்டும் இல்லாமல், முதல்ல அந்த அக்கா சொன்னது மாதிரி இந்த பேராதனையில வந்து ஒற்றை தூணில, மகாவலி கங்கையில ஒற்றை தூணில ஒரு பாலத்தை கட்டினார். அது இவர்கிட்ட அந்த கல்வி புலத்துல அவர் கண்ட உச்சம். அதே மாதிரி அவர் தான் இருந்த அந்த சமூகத்துக்கு சமூகத்துக்காக ஒரு கல்வியலாளரா பல்வேறுபட்ட பணிகளை செய்திருக்கிறார். இறுதியில் அவருக்கு மாமனிதர் விருது கூட கிடைத்திருக்கு. இவரை பற்றியும் நான் சொல்ல போறதில்லை, நீங்க தேடணும். ஏனென்றால் எங்களை சுத்தி நாங்கள் இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிற ஊர்லயே, நாங்க இப்ப போய் கொண்டிருக்கிற தெருக்கள்லயே, நாங்க படிச்ச பள்ளிக்கூடத்திலேயே நாங்கள் முன்மாதிரியாக பார்க்க வேண்டிய ஆட்கள் எங்களுக்கு கிட்டவே கணக்கு பேர் இருப்பினோம். இப்பயும் இரு வாழ்ந்து கொண்டிருப்பினோம், உங்களோட பாடசாலைகள்ல இருப்பினோம், உங்களோட ஊர்ல இருப்பினோம். ஆனா நாங்க அவர்களை வந்து தூர இருக்கிற ஆட்களை தான் எங்களுக்கு பெருசா தெரியும். ஆனா நாங்கள் செய்ய வேண்டிய முதலாவது எங்களை சுத்தி இருக்கிற முன்னுதாரணமானவர்களை நாங்க கண்டுபிடிக்கணும், அவர்களோட வழியில நாங்க நடக்கணும். என்ற இளம் தலைமுறையினார் எங்களுக்கு இவ்வாறானவர்கள் தான். இவ இப்ப நாங்க சொல்லி இருக்கிற இதுல இவரை சொல்லி இருக்கிறது இவர் ஒருவர், இப்படி ஓராயிரம் பேர் எங்களை சுத்தி முன்னுதாரணமானவர்களாக இருப்பினர். அவர்களை நாங்கள் அவர்களை அடுத்த சந்ததிக்கு சொல்லணும், நாங்க அவர்கள் பால் ஒழுகணும் என்றதுதான் இந்த போட்டியின் நோக்கம். இப்ப இந்த போட்டியை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் புதுசா இருக்கும், கணக்க பேருக்கு டவுட்டா இருக்கும், என்னடா இவங்கள் புதுசா ஒரு போட்டி வைக்கிறாங்களே, ஏதோ கேஸ் ஸ்டடி என்றாங்கள், விடய ஆய்வுன்றாங்கள் என்று புதுசா ஒரு போட்டி வைக்கிறாங்க. இப்ப முதலாவது விஷயம் விடய ஆய்வு என்றா இங்கிலீஷ்ல கேஸ் ஸ்டடி என்று சொல்லுவோம், தமிழ்ல வந்து விடய ஆய்வு என்று சொல்லுவோம், இல்லாட்டி விடய கற்கைகள் என்றெல்லாம் சொல்லுவோம். இப்ப விடய ஆய்வுண்டா இப்போ இதுல இருக்கிற விஷயங்களை வாசிச்சாலே உங்களுக்கு ஐடியா வந்துடும். நான் சும்மா மேலோட்டமா கொஞ்சம் சொல்றேன். நாங்க அன்றாடம் கணக்க பிரச்சனைகளை சந்திப்போம், கணக்கு இடங்களுக்கு போவோம். அப்ப அந்த அவ்வாறான பிரச்சனைகளை நாங்க ஆழமாக அறிந்து கொள்ளுதல், அதை புரிஞ்சு கொள்றது, புரிஞ்சு கொண்டு அவற்றிற்கான தீர்வினை நோக்கி. இப்ப உதாரணமா பார்க்க போனோமா என்றால், நீங்க ஸ்கூலுக்கு போறீங்கள், ஒவ்வொரு நாளும் சிடிபி பஸ்ல தான் ஸ்கூலுக்கு போறீங்க. இன்றைக்கு பஸ் வர இல்லை, அப்ப அப்படி பார்த்தா கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்து பஸ் வர இல்லை, ரெண்டாவது ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு என்ன காரணம், அதால என்ன தீமை ஏற்பட போகுது அப்படின்ற விஷயங்களை ஆழமாக அந்த பிரச்சனையை புரிந்து கொள்றது, அது ஒரு தலைமைத்துவமிக்க தலைவராக அந்த பிரச்சனையை அணுகிறது. பிரச்சனையை புரிஞ்சு கொண்டவங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே. அப்ப நீங்க விடய ஆய்வுன்றா நீங்க பெருசா யோசிக்க தேவையில்லை. நாசாக்கு போய் உலகத்தை காப்பாத்துறதான் விடய ஆய்வுண்டு இல்லை. உங்களை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகள், நீங்க அன்றாடம் சந்திக்கிற பிரச்சனைகள், இவற்றை எப்படி தீர்க்கிறது, அது ஒரு தலைவராக எப்படி தீர்க்கிறதுன்றதான் இந்த விடய ஆய்வு, இந்த போட்டின்ற ஒரு மைய கருவா இருக்க போகுது. இப்ப விடய ஆய்வுன்றது ஒரு பெரிய ஏரியா, அதுல இந்த போட்டி மையப்படுத்தித்தான் என்னுடைய கதை இருக்க போகுது. விடய ஆய்வு என்றால் என்ன?
பார்த்தோம்னால் ஒரு உண்மையான பிரச்சனையை அடிப்படையாக கொண்டு, உண்மையான ரியலா உங்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை, அதுக்கான காரணம் என்ன, அதுல யார் யார் பங்காளிகளாக இருக்கணும். இப்ப நான் சொன்ன அந்த பஸ் பிரச்சனையை சொன்னால் நீங்க மாணவராக இந்த பஸ்ல போற மாணவர் நீங்க இருப்பீங்க. அந்த பஸ் பஸ் ஓடுற டிரைவர், கண்டக்டர், அந்த பஸ்ஸை நிர்வகிக்கிறது சிடிபியா இருக்கலாம், தனியாரா இருக்கலாம் அந்த பஸ், அப்படி அதுக்கான அரசு, அப்படி என்று ஒரு அதுக்கு அதை சூழ உள்ள பாத்திரங்கள், அதால ஏற்படுற தாக்கங்கள். பஸ் வராட்டியே நடக்க போது நீங்க பள்ளிக்கூடத்துக்கு நேரத்துக்கு போக இயலாது, நேரத்துக்கு போக இயலாதால சில பல எக்ஸாம் நீங்க செய்ய இல்லாம போகும், ஆஸ்பத்திரிக்கு போக இயலாத ஒரு அம்மாக்கு வருத்தத்தை வருத்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அதுக்கு தீர்வை நாங்க எப்படி முன்வைக்கிறது என்றதான் விடய ஆய்வினுடைய நோக்கம். அதாவது ரியல் லைஃப்ல இருக்கிற கூட வாழ்க்கையில இருக்கிற ஒரு பிரச்சனையை எடுத்து அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை முன்வைக்கிறது தான் விடய ஆய்வு. சரியா? சாரி, உதாரணத்துக்கு பார்ப்போம். ஒரு உதா உதாரணத்தை எடுப்போம். கிராமத்துல ஒரு தண்ணீர் பிரச்சனை இருக்குது. இப்ப எல்லாருமே அந்த ஆர்ஓ தண்ணீர்ன்றதை குடிக்கிறீங்களா? என்ன ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் என்ற ஒரு மிஷின் பூட்டி வீட்டுல இல்லாட்டி காமன் பிளேஸ்ல. அப்ப தண்ணி இல்லாட்டி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும்? குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் மூன்று கிலோமீட்டருக்கு நடந்து போயிட்டு வரீனம். அப்ப அது வந்து ஒரு காட்டு பாதையில போயிட்டு வரணும் வந்து வைங்க. அப்ப அதுல போயிட்டு வரைக்குள்ள பாதுகாப்பு சிக்கல்கள் இருக்கும், திருடர்கள் பயம் இருக்கும், இல்லாட்டி வேறு யார்ட்டையும் ஹராஸ்மெண்ட் அந்த பிரச்சனைகள் இருக்கும். இப்ப பிள்ளைகள் என்ன நடக்கும்? பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றத சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்லி இருக்கிறேன். இப்ப தண்ணி ஒரு தூரத்து இடத்துக்கு தண்ணி எடுக்க போகணும் என்று வைப்போம். அது ஒரு காட்டுக்குள்ளால போகணும்னு வைப்போம். ஒரு தருமே இல்லாத பாதையில போயிட்டு வரணும், மூன்று கிலோமீட்டர் நடந்துட்டு வரணும். ரெண்டா பிள்ளைகள் என்ன நடக்க போகுது? பள்ளிக்கூடம் போக மாட்டோம். என்னடா விடிய தண்ணி எடுத்துட்டு வர லேட் ஆயிரும், பஸ் போயிடும். இல்லையண்டா அவை பஞ்சியில வீட்டை நின்றுவீங்க, குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லையண்டு. அதால ஒரு சமூகத்துல ஒரு பதட்டம் ஒன்று இருக்கும் தானே. இப்படி எல்லா ஊர்லயும் இப்படி இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் தானே. இப்ப இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப ஒரு சமூகத்துல நாங்க எதிர்நோக்கிற பிரச்சனை. சரியா? இப்போ ஒரு விடய ஆய்வு நீங்க செய்ய போற அந்த விடய ஆய்வுல இந்த ஆறு விஷயங்களை அடிப்படையாக நாங்கள் உற்று நோக்கணும். முதலாவது வந்து தெளிவான பிரச்சனை விளக்கம். இப்ப நாங்க ஒரு பிரச்சனை விளக்கத்தை என்ன பிரச்சனைன்றதை தெளிவாக பார்ப்போம். அதுக்கு என்ன காரணம், அதுக்கான என்ன காரணத்தால அந்த பிரச்சனை உருவாகி இருக்குது, அதால எங்களுக்கு மனிதர்கள், அதாவது எங்களுக்கு அதால என்ன தாக்கம், என்ன அதால எங்களுக்கு என்ன கூடாது நடக்குது அதால.
அடுத்த கட்டம் தான் முக்கியமானது. அதுக்கு என்னன்றதை நாங்க தீர்க்க போறோம். ஒரு பிரச்சனை என்று இருந்தால் அதுக்கு ஒரு தீர்வுன்ற கட்டாயம் வேணும். அதே என்னன்னு தீர்க்க போறோம். இப்ப தீர்க்க போறது அடுத்தது வந்து அது நடைமுறை சாத்தியமா இருக்கணும். நாங்கள் வந்து கனவில தீர்வு சொல்லலாதானே, ஆஹ் இல்ல அங்க இருந்து ஏலியனை கூட்டிக்கொண்டு வந்து தண்ணியை கொடுக்குறோம் என்று சொல்லலாமா? இல்ல. அப்ப நடைமுறை சாத்தியமான தீர்வு தான் முக்கியம். இப்ப ஸ்கூலுக்கு போறதுக்கு பஸ் இல்ல, ஆஹ் ஹெலிகாப்டர் இறக்கி ஹெலியில பள்ளியில ஏத்தி பஸ்ல கொண்டு போறோம், சாத்தியமா? இப்ப ஒரு தீவு என்று வைப்போம். ஒரு தீவில இருந்து ஆஸ்பத்திரி ஆக்களை உடனே கொண்டு போகணும், அது ஒரு பிரச்சனையா இருக்குண்டா உடனே ஹெலியை கொண்டு போகலாம்ன்ற தீர்வா? ஹெலியில வந்து போனா நாலு லட்சம் ரூபா கேட்பாங்க. மற்றது இந்த ஒரு பிரச்சனையை தலைமைத்துவ அணுகுமுறை எங்கட தனி நபர் சார்ந்து இல்லாமல் ஒரு சமூகமாக சிந்திச்சு நீங்க அணுக வேண்டியதா இருக்கு. என்னை பொறுத்தவரையில இந்த போட்டியில பங்கு பெற்ற எல்லாருமே தலைவர்கள் தான். இப்ப நாங்க வளமையா ஒரு அமைப்புகள் என்ன, இவர் தான் தலைவர், இவர் தலைவர் என்று இல்லை. தலைவர் எல்லாருமே ஒரு தீர்மானம் சார்ந்து சிந்திக்கிற எல்லாருமே தலைவர்கள் தான். சரி சரியோ? அப்ப இந்த ஆறு விஷயங்களும் அந்த விடை ஆய்வில முக்கியமான அடிப்படை விஷயங்களாக இருக்கும். இதை பார்த்தமாக இருந்தால் முதலாவது பிரச்சனையை தெளிவுபடுத்தல். நாங்க ஒரு விடையாறுவதுனா அதுல என்ன பிரச்சனை இருக்குது, அதுல யாரு பாதிக்கப்பட போயினோம், இந்த பிரச்சனை எவ்வளவு காலமா இருக்குது, தண்ணி பிரச்சனை தண்ணி இல்லைண்டா இது எவ்வளவு காலமா தண்ணி பிரச்சனையா இருக்குது, சமூக சூழல் என்ன, இதுல என்ன என்னத்தால இந்த பிரச்சனை வந்திருக்கு, ஆஹ் கடல் நீர் உள்ளுக்கு வந்தால வந்திருக்கா, இல்லாட்டி என்ன ஒரு என்ன பிரச்சனையால இந்த பிரச்சனை வந்திருக்குது, இந்த கேள்விகளை எல்லாம் ஏன் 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 ஒரு விடய ஆய்வுல நாங்க போய்க்கல, ஏன் ஏன் இப்படி ஆனது, எதற்காக இப்படி ஆனது, யாரால இப்படி ஆனது, எவ்வளவு காலமா இப்படி இருக்குது, அந்த டபிள்யூ கொஸ்டின் சொல்லுவாங்க, ஏன் எதற்கு எப்படி என்று அந்த பிரச்சனைகளை தெளிவுபடுத்தணும். கேள்வியை முதல் கேட்டுக்கொள்ளணும், இது என்னத்தால ஆனது ரெண்டா தானே அதுக்கான தீர்வை முன் வைக்கலாம். அடுத்ததாக அந்த பிரச்சனை மனிதர்களின் வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது. ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று எடுத்துக்கொண்டால் ஒன்றில் கல்வி ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தும், இல்லையென்றால் தண்ணி கூடாத தண்ணியை குடிக்கிறதால வருத்தங்கள் வரும், ஹெல்த் இஷ்யூஸ் வரப்போகுது. மற்ற குடும்ப வருமானத்தில் தாக்கம், வேற ஒரு பிரச்சனையை வச்சுக்கொள்வோமே. மற்றது வந்து எங்கட மனநலத்திலையும் உறவுகள்லையும் பிரச்சனை வரும். வீட்டை ஒவ்வொரு நாளும் கூட தண்ணி எடுத்துட்டு வர பிரச்சனையை வச்சே சொல்றேன். ரெண்டா அம்மா சொல்லுவா தம்பியை தம்பியை போய் தண்ணி எடுத்துட்டு வா தண்ணி எடுத்துட்டு வா, இல்லாட்டி அக்கா போய் தண்ணி எடுத்துட்டு வாண்டா அப்ப அவ ஒவ்வொரு நாளும் நான் தான் தண்ணி எடுக்கிறான், வீட்டுக்குள்ள சண்டை வரும். அந்த தண்ணி பிரச்சனையால வீட்டுக்குள்ள சண்டைகளே வந்து கொண்டிருக்கும். அப்ப அதுங்களுக்கு ஒரு பிரச்சனையை உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளையும் உருவாக்கும். அப்ப அடுத்து நாங்க பார்க்க வேண்டியது இந்த மனிதர்களோட வாழ்க்கையில அது என்ன தாக்கத்தை இந்த பிரச்சனை ஏற்படுத்துன்ற பார்ப்போம். அடுத்தது முக்கியமானது ஆக்கபூர்வமான தீர்வு. என்றால் அந்த தீர்வு வந்து பெரிய கோடிக்கான ஒரு சின்ன பிரச்சனை இருக்குண்டா அதுக்கு கோடிக்கணக்கான காசை கொடுத்து தான் தீர்வு வரலாம்ன்றா அது செய்யல, அதுக்கு காசு இல்லை. அப்ப ஈஸியான கொஞ்சம் காசுல செய்யக்கூடியதான தீர்வா இருக்கும், ஈஸியா செய்யக்கூடியதா இருக்கும்.
மற்றது வந்து அது நீண்ட காலத்துக்கு பயன் தரக்கூடியதா இருக்கணும். சமூக பங்கேற்பு ஏன்னா நீண்ட காலத்துக்கு இருக்கணும். இப்ப ரெண்டு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இன்றைக்கு ஓகே ஓகே ரெண்டு நாளுக்கு பஸ்ஸை பிடிச்சு விடுவோம், காரை பிடிச்சு விட்டா சரியண்டா சரியா இல்ல. அந்த தீர்வு வந்து நீண்ட காலத்துக்கான தீர்வா இருக்கணும். மற்ற சமூக பங்கேற்பா இருக்கணும். இல்ல ஒரு ஆள்கிட்ட காசு வாங்கி என்னோட காசு இருக்கு நான் அதை செய்து போறேன் ரெண்டா அப்புறம் என்ற ஒரு பிரச்சனைக்கு தீர்வை நான் வைக்கிறேன் வைப்போம். எங்களோட ஊர்ல ஆஹ் இப்ப பஸ் இல்ல, அப்ப நான் என்ன எந்த காசை கொடுத்து நான் பஸ்ஸை எடுத்து விடுறேன் ரெண்டா, அப்ப ஓகே நான் பிறகு அப்ப வெளிநாட்டுக்கு போயிட்டேன்டா காசு கொடுக்க ஆள் இல்ல, பஸ் ஓடாது. அப்ப எல்லாரும் சேர்ந்து கொண்டு வர ஒரு தீர்வா இருக்கணும். ஒரு கம்யூனிட்டி சார்ந்த தீர்வாக சமூக பங்களிப்பு இருக்கணும் அந்த தீர்வுல. ஓகே, நடைமுறை சாத்தியம். அதை என்னண்டு நடைமுறைப்படுத்த போய் நம்ம ஒரு பிரச்சனையை நாங்கள் இனங்காண்றோம், அதுக்குரிய சொல்யூஷன் வரைகளை யார் அதை செயற்படுத்த போகலாம், அதை செயற்படுத்துறதுக்கு என்ன வளங்கள் தேவை, எவ்வளவு காலம் தேவை, அதுக்கு அனுமதி எடுக்கணுமா? சரி, இப்ப நாங்க ஒரு எங்களுடைய ஊராக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ரோட்டை போட போறோம்டா, அதுக்கு அனுமதி எடுக்கணுமா, இல்லாட்டி அதை யார் செய்வினம் என்ற விஷயங்களையும் அதுல நடைமுறை சாத்தியத்தை நாங்க இது பண்ணி பார்க்கணும். ஒரு கற்பனையா ஒரு செய்யலாம். இப்ப ஒரு பெரிய பாலம் ஒன்று நாங்க கட்ட போறோம் ரெண்டா இல்ல தான். மற்ற இதுல இருக்கிற தலைமைத்துவ பண்பு, இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்த போற நீங்கள் பொறுப்புணர்வு, நேர்மை, மனிதநேயம், நீண்ட கால நோக்கு, ஒரு தீர்மானம் எடுக்கிறதாக உங்களுடைய அந்த விடய ஆய்வு இருக்க வேண்டும். அந்த விடய ஆய்வுல வந்து இந்த விஷயங்கள் இருக்க வேண்டும். அப்ப நீங்கள் இப்படி ஒரு உங்களுக்கு தரப்போற விடய ஆய்வுல வந்து நீங்கள் எங்களுக்கு தரப்போற விடை வந்து இப்படியான ஒரு பேட்டர்ன்ல இருக்கும். முன்னுரை இருக்கணும், அந்த பிரச்சனைக்குரிய விளக்கம், உள்ளார்ந்த காரண ஆய்வு, தாக்க ஆய்வு, தீர்வுகள், முடிவு. முடிவு தெரியும் நீங்க கொடுக்க போற முடிவு, முடிவு ஷோர்ட்டா கொடுக்க போறோம். தீர்வுகள்ல தான் அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை நீங்கள் எப்படி கொடுக்க போறீங்களான்றதை சொல்லுவீங்க. அது ஏன் அந்த பிரச்சனை வந்தது, அதற்கு என்ன தாக்கத்தால் அந்த பிரச்சனை வந்ததுன்றதை அந்த விடைகள்ல நீங்க சொல்ல போறீங்க. அண்ட் அதை வந்து இந்த மாதிரி பண்ண போறோம். இப்ப இந்த விடய ஆய்வுன்றது வெறுமனே உங்களுக்கு ஒரு போட்டி என்றதை தாண்டி நீங்க ஒரு தலைவர்களாக உங்களை நிலைநிறுத்திக் கொள்வது. எங்களை பொறுத்தவரையிலும் எங்களோட தமிழ் சமூகத்துக்கு வந்து தலைவர்கள் வேண்டும். பல்லப்பட்ட பல்லப்பட்ட நாங்க உடனே தலைவர்கள் என்ற உடனே அரசியல் தலைவர்கள் நினைப்போம், இல்லாட்டி ஒரு குறுகிய வட்டத்துக்கெல்லாம் தலைவர்கள் நினைப்போம். எங்களுக்கு எல்லா இடத்துலயுமே எங்களுக்கு தலைவர்கள் வேண்டும். அப்ப நீங்க இவ்வாறான ஒரு கேஸ் ஸ்டடியா ஒரு விஷயத்தை யோசிக்க வழி கிடைக்கலையே, நீங்க உங்களோட பாடசாலைக்கு சரி, உங்களோட ஊருக்கு சரி, உங்களோட சமூகத்துக்கு சரி, நீங்கள் ஒரு தலைவராக உருவாகுறீங்க. அப்ப இப்படி ஒரு விடய ஆய்வு எழுதுறதால உங்களுக்கு ஒரு ஆழமான சிந்தனை உங்களுக்கு வருது, பகுப்பாய்வு திறன் வருது, ஒரு தீர்வு காணும் திறன் வருது, மனிதநேயம் உங்களோட சமூகத்துக்காக சிந்திக்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு வருது, முடிவு எடுக்கும் திறன் வருது, சமூக பொறுப்புன்றது உங்களுக்கு வருது. உண்மையாவே நீங்கள் ஒரு சமூகம் சார்ந்த ஒரு சின்ன விஷயம், உதாரணமா சொல்ல போனால் ஒரு டொஃபி பொண்ணை ரோட்ல எறியக்கூடாதுன்னு யோசிக்கிறதுலேயே அந்த தலைமைத்துவம்ன்றது ஆரம்பிக்குது.
இப்ப நீங்கள் வந்து ஒரு தலைவராக சிந்திக்க போறீங்க. ஏன்னா இவ்வளவு காலம் நீங்க அப்படித்தான் சிந்திச்சு கொண்டிருப்பீங்க. நாங்கள் இன்னும் கொஞ்சம் இந்த போட்டியினூடாக நீங்கள் இன்னுமே ஒரு சமூக பொறுப்பை, அந்த சமூகத்தில இருக்கிற பிரச்சனையை ஒரு ஆய்வு கண்ணோட்டத்துல பார்க்க போறீங்க. வளமையா நாங்க ஒரு சமூகத்துல பிரச்சனை இருக்கான், ரோட்ல குப்பை கிடக்கண்டா குப்பையை போட்டுட்டு போயிட்டாங்க ரெண்டு போட்டவனை பேசி கொண்டிருப்போம், யாரோ போட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப அப்படி ஒரு கூட வீட்டு ஏரியால குப்பை போடப்படுதுண்டா அதை நீங்கள் ஒரு விஞ்ஞான ரீதியாக ஆய்வு ரீதியாக யோசிக்கணும். ஏன் போடினா கிட்டடியில குப்பை போடுறதுக்குரிய டஸ்ட்பின் இல்லை, அப்ப இதுல ஏன் குப்பை போடினோம் வந்து நீங்க நீங்க அதுக்குரிய சொல்யூஷனை யோசிக்கணும். அதை என்ன இதுல போடாமல் பண்றது? சரி, சிசிடிவி கேமராவை பூட்டி யாரண்டு பார்த்து கண்காணிச்சு போட பண்ண பண்ணலாம். சும்மா சும்மா ஒரு சொல்யூஷன் சொல்றேன். இப்ப நக்கன்னு எனக்கு தோணியது, உங்களுக்கு எல்லாம் என்ன விட நல்லா தோணும். என்னன்னா நீங்க எல்லாருமே இன்னுமே அட்வான்ஸ்டா இருப்பீங்க உங்களோட. அப்ப அப்படி ஒரு சொல்யூஷன், அதை அதாவது ஒரு ஒரு தீர்வா, இப்ப ஜஸ்ட் சின்ன நான் அப்படி சொல்லாமல் இதுக்குரிய என்னென்ன தீர்வுகளை இதுக்கு கொண்டு வரலாம் என்று நீங்க சிந்திக்க வேண்டியதா இருக்கும். இவ்வளவுதான். இப்ப நீங்க ஆழமாக சிந்தித்து அறிவுடன் வழி நடத்துங்கள். நீங்கள் எங்களோட சமூகத்தை வழி நடத்துற ஒரு தலை தலைவர்களாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த போட்டியை வைக்கிறோம். இது எங்களுடைய சமூகத்தை தலைமையேற்று தலைமையேற்கிற ஒரு தலைவர்களுக்கான ஒரு போட்டி தான் இது. இது போட்டி என்று இல்லை, இது எல்லாருமே எங்கள் சமூகம் சார்ந்து சிந்திக்கிற ஒரு ஆற்றலை கொண்டு வரதான் இது என்ற ஒரு நோக்கம். இப்ப இந்த போட்டி என்ன மாதிரி இருக்கும் என்றால், இப்ப நீங்க எல்லாருமே இந்த போட்டிக்கு பதிவு செய்திருக்கிறீங்க, எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சிருக்கிறீர்கள். அதை விட நான் நினைக்கிறேன் ஏதோ அஞ்சூறு பேருக்கு மேல இந்த போட்டிக்கு பதிஞ்சிருக்கிறோம் இலங்கை பூராகவும் இருந்து. நாங்க நாளைக்கு பின்னேரம் அஞ்சரைக்கு நீங்க உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கலாம், இல்லாட்டி வெப்சைட்ல இருக்கலாம், இல்லாட்டி உங்களோட இமெயிலுக்கு இருக்கலாம், எல்லாத்துக்குமே விடய ஆய்வுகளை தருவோம். அப்ப அது அந்த விடய ஆய்வு எப்படி இருக்குமன்றதை அடுத்ததா சொல்றேன். அந்த விடய ஆய்வு நாளைக்கு உங்களுக்கு கிடைக்க வரும். நாளைக்கு உங்களுக்கு அந்த கேள்வி பேப்பர் கிடைக்க வரும். அப்ப அதுக்கு பிறகு வர சனி ஞாயிறு, உங்களை சனி ஞாயிறு இல்ல, வெள்ளி இரவு, சனி இரவு, ஞாயிறு இரவு, இந்த மூன்று நாட்களுக்குள்ள நீங்கள் அந்த கேள்விகளுக்குரிய விடயத்துக்குரிய விடய ஆய்வினை மேற்கொண்டு அதுக்குரிய விடைகளை அந்த இருநூறுல இருந்து இருநூற்றி ஐம்பது வருஷத்துல எழுதுவோம். எழுதிட்டு இருபத்தி நாலு பதினொன்று திங்கட்கிழமைக்கு முதல் திங்கட்கிழமை நீங்கள் போஸ்டில் அனுப்பலாம், இல்லை என்றால் நீங்க அதுக்கு முதலே அனுப்பலாமே. அந்த சனி ஞாயிறு போஸ்ட் ஆஃபீஸ் போட்டு வாட்ஸ்அப்ல அனுப்பலாம். ஆனா வாட்ஸ்அப்ல அனுப்பினதாண்டா கவனமாக அதை ஸ்கேன் பண்ணி அனுப்பணும், போட்டோவெல்லாம் அனுப்பக்கூடாது. சரியா? அனுப்பி வாட்ஸ்அப்ல ஏண்டா வாட்ஸ்அப்ல அந்த நம்பர் தருவோம் அதுல, இல்லாட்டி தபால் மூலமாக அடுத்த நாள் அனுப்பணும். அதுக்குரிய தொடர்பு விவரங்கள் தரும். இந்த வெப்சைட் அட்ரஸை குறிச்சு வச்சுக் கொள்ளுங்க. இதுல நாளைக்கு அஞ்சரைக்கு கேள்விகள் இருக்கும், பிடிஎஃப் முறையில உங்களுக்கு கிடைக்கும். அதை விட உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல சரி, வாட்ஸ்அப் இதுல சரி எல்லாம் வரும். இப்போ உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப் இந்த லிங்க் எல்லாமே நிகிலா ஒரு ஷேர் பண்ணுவாங்க.
சாட் பாக்ஸ்ல வரும். மற்றது கட்டாயம் நீங்கள் இதை டைப் பண்ணி தான் அனுப்பணும் இல்லை, உங்களோட அழகான கையெழுத்துக்கள்ல எழுதி அனுப்பலாம். ஆனா முக்கியமான விஷயம் இந்த முழு பெயர், தரம், பாடசாலை, தொலைபேசி இலக்கம், விடய ஆய்வின் தலைப்பு, இந்த விடயங்கள் கட்டாயமாக மேல உங்களோட விடைகளுக்கு மேலே இது குறிப்பிடப்பட்டிருக்கணும். அப்படி குறிப்பிடப்படாத இதுல ஒரு விஷயம் குறிப்பிடப்படாம வந்த விடய ஆய்வும் நாங்கள் போட்டிக்கு எடுத்துக்கொள்ள மாட்டோம். அது கட்டாயமான அறிவுறுத்தல். ரெண்டா, இது வந்து ஒரு தலைவர்களுக்கான போட்டி. நீங்கள் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இல்லாட்டி இந்த போட்டிக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளவே மாட்டோம். இது வந்து நாங்கள் முதல் நாளே இந்த முடிவு வந்து ஸ்ட்ரிக்டான முடிவா எடுத்திருக்கிறோம். மற்றது இன்னொரு முடிவும் இன்றைக்கு எடுத்திருக்கிறோம். இந்த விடைகள் வந்து உங்களுடைய ஓன் விடைகளாக இருக்கணும். அந்த ஏஐ செயலிகள் இருக்கு தானே, அதாவது ஏஐ செயலிகள் சாட் ஜிபிடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், உங்களோட கணக்கு ஏஐ செயலி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவற்றின் ஊடாக செய்யப்படுற விடைகளும் போட்டிக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனென்றா நாங்க நாங்களும் அந்த சாட் ஜிபிடி எல்லாம் படிச்சிருக்கிறோம். அப்ப வந்து ஏஐல செய்யறதை டிடெக்ட் பண்றதுக்குரிய டெக்னாலஜி எங்கள்கிட்ட இருக்கு. ஆகவே நீங்க அப்படி ஏஐல எடுத்துக்கொண்டாலும் ஏஐல வார விடைகளும் அந்த சான்றிதழ் வழங்குறதுக்கு, ஏனென்றா நாங்கள் இதுல பார்ட்டிசிபேட் பண்ற எல்லாருக்குமே சான்றிதழ் வழங்க போறோம். அந்த ஏஐ ஜெனரேட் பண்றாங்களுக்கு சான்றிதழும் வழங்குற இல்லை என்ற முடிவை எடுத்திருக்கோம். அதை நாங்கள் ஏஐ டெஸ்ட் வந்து நாங்க செய்வோம். எங்கள்கிட்ட அதுக்கான டெக்னாலஜி எங்கள்கிட்ட இருக்கு. ஓகே, மற்ற நீங்க தபால் மூலம் அனுப்புறேன்டா இந்த தபால் முகவரிக்கு, வாட்ஸ்அப் மூலம்டா இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு பிடிஎஃப் முறையில செய்து கட்டாயம் அனுப்பணும். உண்டு. இவ்வளவுதான் விஷயம். இப்ப இந்த உங்களுக்கு இப்ப இருக்கிற பெரிய கேள்வி இருக்கும், எப்படி அந்த கேஸ் ஸ்டடி இருக்க போகிறது என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஆஹ் அதை முதல்ல நான் விளக்கமா சொல்றேன்டா. இந்த கேஸ் ஸ்டடி எப்படி இருக்க போகுதுண்டா, ஓகே, அந்த கேஸ் ஸ்டடி எப்படி இருக்க போகுதுன்றால் நாங்கள் வந்து ஒரு நாலு பிரச்சனைகளை உங்களுக்கு தரப்போறோம். இந்த கேஸ் ஸ்டடியா உங்களுக்கு நாலு பிரச்சனையை நாங்க தரப்போறோம். சரியோ? நாலு இல்ல அஞ்சு பிரச்சனையை தரப்போறோம். அதுல நீங்கள் ஒரு பிரச்சனையை தேர்வு செய்து நீங்கள் நீங்கள் வந்து கேஸ் ஸ்டடியா இருக்கணும். நாங்க ஒரு அஞ்சு பிரச்சனை அஞ்சு கேஸ் ஸ்டடிஸ் தரப்போறோம், அஞ்சு விடய ஆய்வுகளை தரப்போறோம். அதுல நீங்கள் ஒன்றை தான் தெரிவு செய்யணும். அந்த ஒன்றுக்குரிய விடயத்தான் நீங்கள் எழுதணும், அஞ்சுக்கும் எழுத தேவையில்லை. அதோட இன்னொரு கேள்வி வந்து கட்டாயமான ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்வியையும் எல்லாருமே பதிலளித்திருக்க வேண்டும். அது ஒரு சின்ன கேள்வி உண்டு, அது என்னன்றது நாளைக்கு சொல்லுவோம். ஆனா விடய ஆய்வுல ஐந்து விதமான விடய ஆய்வு ஒன்று சுற்றுச்சூழல் சார்ந்தது, பெண்கள் பிரச்சனை சார்ந்தது, மாணவர்கள் பிரச்சனை சார்ந்தது, போக்குவரத்து சார்ந்தது, இப்படி வந்து ஒரு அஞ்சு டாபிக் வந்து இருக்கும். அந்த அஞ்சு டாபிக்ல நீங்க ஒரு டாபிக்குரிய விடய ஆய்வை இருநூறுல இருந்து இருநூற்றி ஐம்பது சொற்களுக்குள்ள செய்து இந்த மேற்குறிப்பிட்ட வழிவகையில நீங்கள் அனுப்பி வைக்கக்கூடியதாக இருக்கும். இதுக்கு பிறகு என்ன நடக்கும்டா, இரண்டாவது சுற்று என்ன நடக்கும்டா, உங்களோட இது எல்லாமே கலெக்ட் பண்ணி வேல் ஒரு ரிவ்யூ பேனலை வச்சு ரிவ்யூ பண்ணி போட்டு அதுல தெரிவு செய்த ஆட்களுக்கு ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமா இல்லாட்டி பிராந்திய ரீதியில வந்து ரெண்டாம் கட்ட சுற்று எப்படி நடக்க போட்டதுன்னா இதுல தெரிவு செய்ய ஆட்களுக்கு நேரடியாக ஒரு அமர்வு நடக்கும். இப்ப நேரடியா உங்களுக்கு ஒரு நேர உங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு குழுக்கள் முறையில உங்களுக்கு ஒரு ஹெடிங் எடுத்துட்டு நீங்கள் ஒரு மணித்தியாலத்துல ஒரு மணித்தியாலம் இல்லாட்டி ரெண்டு மணித்தியாலத்துல நீங்கள் தயார்படுத்தி நீங்க பிரசன்டேஷனா செய்யணும். அதை வந்து பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனாவோ இல்லாட்டி போஸ்டர் பிரசன்டேஷனாவோ இல்லாட்டி நீங்கள் நேரடியாக அதை வந்து ஏதோ ஒரு வகையில அந்த பிரச்சனைக்குரிய தீர்வினை நீங்க அதை பிரசன்ட் பண்ண போறீங்க. அதுதான் ஒரு வெற்றியாளரை கடைசியா தீர்மானிக்கிறதா இருக்கு. இதுல நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ற எல்லா மாணவர்களுக்கும் சான்றிதழ் வழங்குறதா இருக்கிறோம். மற்ற இன்னொன்னு செய்கிறோம். இப்ப நீங்க தலைவர்களாக நீங்க செய்ய வேண்டிய வேலை, அதிக மாணவர்கள் பங்கு பெற்ற பாடசாலைக்கு அறிவியல் நூல்கள் வழங்குறதாக முடிவு நீங்க அந்த ஸ்கூலுக்கு லைப்ரரிக்கு புத்தகம் கொடுக்கறது. அப்ப இதுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பள்ளிக்கூட பிள்ளைகளும் உங்களோட பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஆட்களையும் ஒரு நாள் இருக்கு காணும் இந்த போட்டியில பங்கு பெற்ற வைக்கணும். இப்ப உங்களோட பள்ளிக்கூடத்துல இந்த கணக்கு பேர் பங்கு பெற்றினால் அந்த பாடசாலைக்கு இந்த விடை எழுதி வர பதிகிறது இல்லையா, இந்த எவ்வளவு விடைகள் வாரதை வச்சுக்கணும் இந்த பள்ளிக்கூடம் கூட வந்திருக்குன்ற அது பெர்சன்டேஜும் பார்ப்போம். சில வேளை ரெண்டாயிரம் பள்ளி பேர் படிக்கிற பள்ளிக்கூடத்துல நூறு பிள்ளை பார்ட்டிசிபேட் பண்ணா, நூறு பேர் படிக்கிற பள்ளிக்கூடத்துல தொண்ணூறு பிள்ளை பார்ட்டிசிபேட் பண்ணா அந்த பாடசாலைக்கு தான் நாங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் அந்த நூல் கொடுப்போம் பெர்சன்டேஜ்ல. ஏண்டா பாடசாலை எண்ணிக்கை வாழும் இல்லோ. அப்ப நீங்க எவ்வளவுத்துக்கும் கூட பாடசாலைக்கு கணக்கு பேர் பார்ட்டிசிபேட் பண்றதை நீங்க ஒரு தலைவர்களாக நீங்கள் அதை உறுதி செய்யணும். இன்னும் கூட நண்பர்களை சொல்லுங்கோ. உங்களுக்கு ஓவராலா இந்த போட்டி எப்படி இருக்குமென்று விளங்கி இருக்கும். இருந்தாலும் நான் உங்களுக்காக ஒரு சாம்பிள் கே கேஸ் ஸ்டடி. இப்ப இதுதான் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாங்க தரப்போற கேஸ் ஸ்டடி நினைக்கக்கூடாது. இது உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக, உங்களுக்கு கேஸ் ஸ்டடி என்ற விஷயம் புதுசு என்றபடியா எப்படி இருக்குமென்றதை உங்களுக்கு ஒரு இதாக நாங்க தருவோம் என்று யோசிக்கிறோம். ஸ்கிரீன் ஷேர் தெரியுதா? இல்லாட்டி ஒருக்கா சொல்லுங்க. யார் வாசிக்க போறீங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணா வேற வாசிக்கலாம். யாராவது வாசிக்க போகிறீர்களா? ஓகே, வெயிட். சாய் வாசிங்க.
சமூக ஊடகம் சமூக ஊடகம் காரணமாக பாடசாலையின் கல்வி மற்றும் ஒழுங்கு பாதிப்பு. யாழ்ப்பாணத்திலுள்ள ஒரு பாடசாலையில்.
ஓகே
யாழ்ப்பாணத்திலுள்ள ஒரு பாடசாலையில் கடந்த சில மாதங்களாக மாணவர்களின் கல்வி மீதான கவனம் கடுமையாக குறைந்துள்ளது. குறிப்பாக தரம் ஒன்பது தொடக்கம் பதினொன்று மாணவர்கள் பாடசாலை விடுமுறை நேரங்களில் மட்டுமல்ல, வகுப்புகளிலும் சமூக ஊடகம் பயன்படுத்துவதாக ஆசிரியர்கள் கவனித்துள்ளனர். சில மாணவர்கள் பாடத்தின் நடுவே நோட்டிபிகேஷன் பார்த்து கவனம் சிதறுவதால் ஆசிரியர்கள் கற்பித்தல் நேரத்தை இழக்கிறார்கள். வகுப்பு குறிப்பெடுத்து குறைந்து வீட்டுப்பாடம் சமர்ப்பிப்பதும் குறைந்துள்ளது. இதனால் இந்த தவணையில் நாற்பது சதவீதம் மாணவர்கள் மதிப்பெண் குறைவாக பெற்றுள்ளனர். இதைத் தொடர்ந்து ஆசிரியர்கள் சில மொபைல்களை பறிமுதல் செய்தனர். அதனால் பெற்றோர்கள் பாடசாலைக்கு மொபைல் கொண்டு வருவது எங்களுக்கு வசதியாக இருக்கிறது என்று எதிர் எதிர்ப்பு தெரிவித்தனர். மாணவர்களும் வாட்ஸ்அப் குழுக்களில் பாடத்தகவல் கிடைக்கிறது என கூறுகிறார்கள். இதற்கிடையில் பாடசாலையில் மூன்று மாணவர்கள் ஒரு மாணவியின் புகைப்படத்தை பெர்மிஷன் இல்லாமல் வாட்ஸ்அப் குழுக்களில் பகிர்ந்ததால் அந்த மாணவிக்கு மன அழுத்தம் ஏற்பட்டது. பாடசாலைக்குள் இணையவழி பாதுகாப்பு குறித்த பயம் அதிகரித்துள்ளது. இப்போது ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் மூவருக்கும் இடையே குழப்பம் உருவாகியுள்ளது. மொபைல் தேவையா தேவையில்லையா? கல்வி கவனம் எப்படி திரும்பும்? மாணவர்களின் இணையவழி பாதுகாப்பு யார் பொறுப்பு? பாடசாலை என்ன கொள்கையினை கொண்டு வர வேண்டும்? இந்த நிலையில் பாடசாலையின் மாணவர் தலைவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் ஏற்ற ஒரு சாத்தியமான தீர்வை முன்வைக்க வேண்டும்.
ஓகே இப்ப எங்கட கேஸ் ஸ்டடிஸ் வந்து இப்படித்தான் இருக்க போகுது. ஒவ்வொரு பிரச்சனையை மையப்படுத்தியதாக ஒரு உங்களுக்கு ஒரு விளக்கம் தரதா இருக்க போகுது. அதை மையப்படுத்தி ஒரு ஐந்து கேள்விகள் இருக்கும் ஒவ்வொரு கேஸ் ஸ்டடிக்கும். இப்ப மாணவர்கள் இதற்கு இருநூறு தொடக்கம் இருநூற்றி ஐம்பது வார்த்தைகளில் பதில் அளிக்க வேண்டும். வேர்ட் கவுண்ட் இருநூற்றி ஐம்பது. அப்ப முதலாவது கேள்வி என்ன இருக்குன்னா, மேலே உள்ள பிரச்சனையின் ரெண்டு உள்ளார்ந்த காரணங்களை விளக்குங்கள். இரண்டாவது கேள்வி, இது மாணவர்களுக்கு ஏற்படுத்தும் மூன்று முக்கிய தாக்கங்களை எழுதுங்கள். நீங்கள் பாடசாலையின் மாணவர் தலைவராக இருந்தால் பாடசாலை, பெற்றோர், மாணவர்கள் மூவரும் ஒத்துழைக்கக்கூடிய ரெண்டு நடைமுறை தீர்வுகளை பரிந்துரையுங்கள். அடுத்த கேள்வி, நீங்கள் ஒரு விடை எழுதியிருப்பீங்களா மூன்றாவது கேள்விக்கு? அதுக்கு நீங்கள் பரிந்துரைத்த தீர்வுகள் ஒரு மாணவர் தலைவருக்கான செயற்பாடாக பொருத்தமானவையா? அத்தீர்வுகளை ஏற்றுக்கொள்வதற்காக குறைந்தது ஐந்து காரணங்களை நியாயப்படுத்தவும்.
உங்கள் தீர்வுகளை வெற்றிகரமாக செயல்படுத்த ஒரு மாணவ தலைவரிடம் காணப்பட வேண்டிய ஐந்து தகமைகளை குறிப்பிடுக. இந்த விடைய ஆய்வை வச்சுக்கொண்டு நீங்க அந்த மூன்றாவதுல எழுதின அந்த விடையை வச்சுக்கொண்டு இவ்வளவு கேள்விக்கும் சேர்த்து இருநூற்றி ஐம்பது வார்த்தைகளுக்குள்ள உங்களோட விடையை வந்து சமர்ப்பிக்கணும். இந்த புள்ளி வளங்கள் எப்படி இருக்க போது என்றால், பிரச்சனையை புரிதல், உள்ளார்ந்த காரணங்களின் ஆழமான விளக்கம், தாக்கங்களை பகுப்பாய்வு செய்வது, தீர்வுகளின் படைப்பாற்றல், நடைமுறை சாத்தியம், தலைமைத்துவ அணுகுமுறை. இதை அடிப்படையாக கொண்டுதான் உங்களுக்கான புள்ளி வளங்கள் இருக்க போகின்றது. ஆகவே எங்களுடைய போட்டி இவ்வாறான முறைமையில் தான் நடைபெற இருக்குது. இப்ப உங்களுக்கு அந்த போட்டியான தெளிவா வந்திருக்கு. இவ்வளவு நாளும் கேஸ் ஸ்டடி என்றால் என்ன, இவங்க கேஸ் ஸ்டடி என்று என்ன சொல்ல போறாங்க, கட்டுரை போட்டி வைக்க போறாங்களா, இல்லாட்டி ஏதோ பெரிய ஆய்வு வைக்க போறாங்களான்னு யோசிச்சு கொண்டு இருந்திருப்பீங்க. இப்ப உங்களுக்கு வந்து ஒரு தெளிவொன்று வந்திருக்கும். கேஸ் ஸ்டடியில இவங்களை என்னத்தை கேட்க போறாங்க, நாங்க என்னத்தை சமர்ப்பிக்க போறோம். இப்ப இந்த போட்டியில எங்களுக்கு ஒன்பதாம் ஆண்டுல இருந்து பதினோ பதிமூன்றாம் ஆண்டு வரையான மாணவர்கள், இப்ப எனக்கு தெரிஞ்சு இப்ப இலங்கையில இருக்கிற இருபத்தஞ்சு மாவட்டங்கள்ல இருந்து இதுக்கு பார்ட்டிசிபேட் மாட்டோம். அப்ப எங்களுக்கு இருபத்தஞ்சு மாவட்டத்தில இருந்தும் எங்களுக்கு தலைவர்கள் உருவாக போகிறார்கள். இப்ப இந்த போட்டி சார்ந்து உங்களுக்கு எதுவும் கேள்விகள் இருந்தால் நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணி கேட்கலாம், இல்லைண்டா சாட் பாக்ஸ்ல போடலாம். ஓகா, உங்களோட அட்மின் சாட் பாக்ஸ்ல போடுறார்கள், கேள்வி வந்தா ஒருக்கா படிங்க, நான் பதில் சொல்ல தயாராக இருக்கு. எதுவும் கேள்விகள் உங்களுக்கு டவுட், இப்போ கூடுதலா டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே, இருந்தால் கேட்கலாம். இது உங்கள் கேள்விக்கான நேரம். கிருஷிகன் சொல்லுங்க.
ஹலோ சார், என்னண்டா?